வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான உருளைக்கிழங்கு பொடி மாசு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். பொடி மாஸ் வந்து நல்ல வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்றதுக்கு நல்லா இருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு இப்படி ஒன்றும் பாதியமாக வந்து இந்த பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி அளவில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக பொடியை கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து, அதுவும் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் பழுத்ததோ அல்லது பச்சையாக இருக்கிறதோ இந்த மாதிரி வந்து இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. மிளகு வந்து ஒரு இந்த அளவு வந்து கையளவில் இந்த அளவு எடுத்தேன். அது வந்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இது வடைச்சட்டி வந்து காஞ்சிருச்சு. கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கடுகுளுந்து ஒரு ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவில். எண்ணெய் வந்து ஒரு இந்த ஸ்பூனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் நிறச்சி ஊற்றிருப்பேன். கடலை எண்ணெய் தான் இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இல்லை ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன், நைஸ் உப்பு. கிழங்கு வேகிறப்ப கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து கண்ணாடி பதம் வர அளவு போதும். உருளைக்கிழங்கு போட்டு அதை ஒரு கிளறு கிளறிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். எல்லா மெயின் டிஷ்ஷுக்கும் சைட் டிஷ்ஷாக வந்து இதை எடுத்துக்கிறதுக்கு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். மஞ்சத்தூளெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதில் வந்து அந்த மிளகு உருளைக்கிழங்கு இது ரெண்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை போட்டுடலாம். மிளகு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு வந்து சப்போஸ் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு காரம் பத்தலைன்னா மறுபடியும் கூட கொஞ்சம் மிளகு வந்து ஒன்றும் பாதியமாக வந்து நுணுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ உப்பு வந்து எந்த அளவு இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக செமையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான டேஸ்டியான உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி. எல்லா மெயின் டிஷ்க்கும் சூப்பராக செட் ஆகிற ஒரு சைட் டிஷ்ஷு. ஈஸியாக பண்ணிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு பொடி மாசு சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபீஸோட டிப்ஸ் இன்னைக்கு வந்து என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். வாய் துர்நாற்றத்துக்கு வந்து நல்லா வந்து கொய்யா இலை, அந்த கொழுந்தான கொய்யா இலை வந்து நல்லா வந்து வாயில கொஞ்சம் மென்று ச ஒன்றா துப்பிடணும், இல்லை சாப்பிட்றலாம். கொய்யா இலை நல்லது, அதனால நீங்கள் சாப்பிட்றலாம். நல்லா வந்து டேஸ்டாகவும் இருக்கும், வாய் வந்து துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். வயிறு வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா வந்து அந்த குடல் வந்து குடல் நல்லா சுத்தமாக இருக்கணும். அப்போ வந்து வாய் துர்நாற்றம் கம்மியாகும். நிறைய தண்ணி குடிங்க. ஏலக்காய் சாப்பிட்லாம். சப்போஸ் வந்து கொய்யா இலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா மேக்சிமம் ஏலக்காய் வீட்டில் இருக்கும். ஏலக்காய் சாப்பிட்டாலும் வந்து அந்த கொஞ்சமாக ஒரு ஏலக்காய் அந்த மாதிரி வந்து அந்த அந்த சீடு எடுத்துட்டு கூட நீங்கள் அந்த தோல் சைடை வந்து அப்படியே கொஞ்சம் மென்று அந்த ஜூஸ் வந்து மென்று சாப்பிடலாம், இல்லை துப்பிடலாம். அந்த மாதிரி வந்து பண்ணிங்கன்னா வாய் துர்நாற்றம் வந்து கம்மியாகும். ட்ரை பண்ணி பாருங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பொடி மாஸ் வந்து நல்லா ஈஸியாக வந்து செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு நல்லா இருக்கும். இருக்கும் சாம்பார் புளிக்குழம்பு வைக்கிறப்ப அதுக்கும் வந்து நல்லா மேட்ச் ஆகும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. நல்லா வந்து இந்த மிளகு பவுட்ரு நிறைய போடலாம். இதில் மிளகு வந்து நல்லா பவுடராக வந்து போட்டுறாதீங்க, கொஞ்சம் தரு தருன்னு இருக்கிற மாதிரி போடுங்க. ஒன்றும் பாதியமாக இருக்கிறப்ப கூட கொஞ்சம் முழுசாக தெரியும். தரு தருன்னு இருக்க மாதிரி போடணும். ஆனால் நல்லா ஃபைன் பவுடராக போடாதீங்க. தரு தருன்னு இருக்கிறப்ப நல்ல உருளைக்கிழங்கோட நல்லா கரெக்டாக மேட்ச் ஆகும். டேஸ்ட்டு வந்து அப்படி இருக்கிறப்ப தான் வந்து உருளைக்கிழங்குக்கும் மிளகுக்கும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மிளகு வந்து மிளகு பவுட்ரு உங்கள் சாய்ஸு, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாகவும் போட்டுக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள். டாட்டா.